அதிமுகவினுடைய கருத்து, ஐயா பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன். அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது. அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை. கடந்த காலங்களில் அதிமுக நிற்கும் போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க. அதனால் அதை நாம் பார்க்க முடியாது. நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம், வளர்கிற ஒரு இயக்கம், களத்தில் நின்று தான் தீரணும். அதனால நாங்கள் போட்டியிடுறோம். மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் உறுதியாக போட்டியிடுறோம்.
எதிர்க்கட்சி இதை புறக்கணிப்பது சரியான ஒரு முடிவா ஜனநாயகத்துல?
எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே, அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைதுன்னா அவ்வளவு கொடுமையான ஜனநாயகம் இருக்குது அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்கிறாங்க.
தற்போதைய வரைக்கும் திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்கீங்க. இன்னும் நீங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கல. வேட்பாளர் அறிவிப்பு எப்போ வரும்? களம் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தித்திக்கிற பொங்கல் திருநாளில் அறிவிப்பேன், அதில் அறிவிப்போம், உறுதியாக அறிவிப்போம்.
நேற்று பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதுல வந்து உங்களை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு மாட்டினுடைய கோமியத்தை வந்து நாங்க பார்சலா பரிசா அனுப்ப போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் தெரிவிச்சிருக்காங்க. பெரியார் பத்தி நீங்க பேசின கருத்து.
அது நல்லது தான், அது கொடுக்கணும். நான் வாங்கி எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஊற்றுவேன், அது நல்லா வளரும். அதனால் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லுங்கள்.
இப்ப பொங்கல் தினத்தன்று கேந்திர வித்யாலயா பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு நடத்துறாங்க. பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
அதுதான் கொடுமை. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு வைக்கிறது இந்த கேந்திர வித்தியாலயிலே பொதுவாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க, அதை நம்ம எதிர்த்து போராடுறோம். இந்த கேந்திர வித்யாலயா, நவோதயா, இந்த சிபி சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகள் எல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது? இங்கே இங்கே இருந்தால் உங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது, மின்சாரம் கொடுக்கப்படுதுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும். இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க. மத்திய அரசுக்கு காசு யார் கொடுக்குறா? மத்திய அரசே எங்கள் உதவியில் தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா அது தேவையில்லாத வேலைகள் இதெல்லாம். கனடாவும் ஆஸ்திரேலியாவும் இந்த ஜனவரி மாசத்தையே தமிழர் கலாச்சார மாதம் நீ அறிவிக்கும் போது, நீ இந்த நாட்டில் பூர்வீகுடி மக்கள், இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்து நிலைத்து வாழக்கூடிய மக்கள், இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நிலத்தின் விடுதலைக்காக தூக்குலதுங்கி செக்கெடுத்து சிறைப்பட்டு வதைப்பட்டு ரத்தம் சிந்தி போராடி மாண்ட மறவர்களின் கூட்டம் நாங்கள். இந்த நாட்டின் இறையாண்மை, சட்டத்திட்டம், தேசிய ஒருமைப்பாடு கட்டுப்பட்டு வரி செலுத்தி வாக்கு செலுத்தி வாழுகிற பெருத்த தேசிய இன கூட்டம். எங்களுடைய உணர்வுக்கு எங்களுடைய பண்டிகைக்கு மதிப்பளிக்காம இதே மாதிரி நீங்கள் உங்களுடைய சங்கராந்தி அல்லது உங்களுடைய தசரா அந்த இதெல்லாம் கொண்டாடுறீங்கல்ல, உங்களுடைய விநாயகர் சதுர்த்தி, அந்த மாதிரி விழாக்களுக்கெல்லாம் நீங்கள் விடுமுறை விடாமல் இருக்கு இருப்பீங்களா? வட இந்திய பண்டிகைகள் வரும்போது இப்படி நடத்துவீங்களா? அங்கே அங்கேயே நவோதயா இருக்கும்ல, கேந்திர வித்யாலயா இருக்கும்ல, அப்போ நடத்துவீங்களா? அப்போ எவ்வளவு புறந்தள்ளுறீங்க நீங்கள், எவ்வளவு நிராகரிக்கிறீங்க? இந்த உரிமையை கூட பெற்றுத்தராத அரசு இது என்ன தமிழர் நலன் சார்ந்த அரசு? இப்போ நான் இருந்தால் முதலமைச்சராக இருந்தால் நீங்கள் நடத்திடுவீங்களா? துண்டிச்சு விட்டுருவேன். மின்சாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது, நீர் சப்ப நீர் நீர் உதவி ஒன்றும் கிடையாது, தூக்கி போயிட்டே இருக்குன்றுவேன். நிலம் என்னது, காசு என்னது? மத்திய அரசுக்கு நான் வரி கட்டி கொடுக்குற காசு, கட்டடம் என் நிலத்தில் கட்டப்பட்டிருக்கு. அப்போ என் மொழியை படிக்கவும் வாய்ப்பு இல்லை, என் கலை கலாச்சாரம் பண்பாட்டை போற்றவும் வாய்ப்பு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு? அப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு தேசிய இன மக்களினுடைய மாநிலத்திலையும் அவங்கவுங்க பண்டிகைகளுக்கு இப்படி நடத்த முடியுமா? நீங்கள் குறிப்பாக கர்நாடகா நடத்திடுவீங்களா, இல்லை ஆந்திரா நடத்திடுவீங்களா? கேரளா பண்டிகை ஓணம் வரும்போது இப்படி செஞ்சிருவீங்களா? கேட்க ஆள் இல்லை. அதனால இது உங்களுக்கு வசதி ஆயிடுச்சு.
சார், சிவ சுப வீரபாண்டியன் வந்து உங்களை சிங்கள சீமான் என்றும் மணியரசன் அவர்கள் வந்து சாவக்கர் மணியரசன் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லியிருக்கேன், ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, வந்துடும். அது திருப்பி திருப்பி பேச்சுக்க வேண்டியதில்லை.
இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்றவருக்கு இஸ்லாமியர்கள் மீது என்ன என்ன அக்கறை? பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க, நீங்களே சாத்தானின் பிள்ளைகள் சொல்லியிருக்கீங்க.
சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லலை, சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்களேன்னு சொல்கிறேன்.
ஆ, அது.
மாறிட்டீங்களேன்னு சொல்கிறது காரணம், அந்த இஸ்லாமியர் இப்போ கிறிஸ்தவரை பேசினார்ல, அவருக்கே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்கிறேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தானே ஓட்டு போடுறீங்க ரெண்டு பேரும். இஸ்லாமிய அப்பாவி இஸ்லாமிய சிறைக்கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது?
அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிருச்சு, முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டு கழித்து அதே மனநிலையில் தான் இருக்கிறார்கள் இன்னும். இவர்களை வெளியிலே விட்டால் இங்க இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு? இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது?
அந்த விமர்சனம் சரிதான். அதுக்காகவே அவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அவங்களை கொச்சப்படுத்துறது தானே?
ஏ, என்ன உன் பிரச்சனை?
இல்ல,
ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
அப்படி பெரியாரும் ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம் இல்லையா? ராஜாஜியோட ராஜாஜியோட கூட்டணி போனதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்கலாம் இல்லையா?
பெரியார் அப்படி சொல்லலைங்க. ராஜாஜியோட கூட்டணி யார் போறது?
இந்த இஸ்லாமிய இயக்கங்கள்
அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடுறான்னு. அப்புறம் நீ இரு, அதுக்கு வரேன். இதை முதல்ல கேளு. பார்ப்பனர்கள், பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறிஸ்தவர், இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள், இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பாக்குறீங்க?
உங்களுக்கு வந்த ஆதங்கம் பெரியாருக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினா ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படி எதிரிகள்? உங்களில் கீழானவன் யாரு? நீங்க யாரு முதல்ல? நம்மில் கீழானவர்னா அந்த நம் யாராரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல, அந்த நம் எந்த நம், எந்த நம்? நான் கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சன், இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்க யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்களாம் யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்க. நீ அவனை வெளிநாட்டவன் இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போ சொல்ல என்ன? இது எப்படி? இது எப்படி தம்பி? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சே. இது எப்படி? இது செல்ல கோவமா இல்ல எப்படி? இது நான் கேட்டது ஆதங்கம். பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறிய, ஒழுங்கா துணிமணி எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்பனா தாட்டா கேட்கிற அந்த செல்ல கோபம். நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது. நீங்க இருங்க.
பெரியார் பெரியாரை கொள்கை எதிரியா அறிவிக்கிற அளவுக்கு வந்து நாம் தமிழர் தேவை இப்ப இருக்குதா?
கொள்கை எதிரியில் இப்ப பெரியாருங்கிறது இப்ப அத்து பேசிடுவோம், தெளிவா பேசிடுவோம். பெரியார் அப்படிங்கிறது என்ன? நீங்க சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, இதெல்லாம் பெரும் விவாதம், பெரும் விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தால், திராவிடத்தை எதிர்த்தால், திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துருவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? ஆரியத்தோ ஆரிய தனிப்பட்ட கிணிப்பட்டாலும் பேசக்கூடாது, கூட்டா இல்லையா?
தனிப்பட்ட நட்பு.
கூட்டு. நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சி கையெழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க? துணை கலைச்சது யார? ஆரியத்தை. இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விடுங்க. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக இருந்தா திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா? வச்சாரா இல்லையா? இப்ப எப்படி திராவிடம்னு பேசல, அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடும். ஆரியத்தின் தோல் மேல எங்க விட்டு கூட போன? அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய் கழகமாக இருந்த ஜங் ஜனசங்கோட கூட்டணி வச்சீங்களா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துரும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன்? திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதலிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா? அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது, ஆரிய கூட்டு இனிக்குது. நாங்க திராவிடத்தை எதிர்த்து ஆரியம் உள்ள வந்துருவான். தோல் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல. என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர் எஸ் எஸ் எப்படி? நீங்க தான் எதிர்ப்பீங்க, நாங்க எதிர்க்க மாட்டோம். ஆர் எஸ் எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை, எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை. என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க? யாராவது பேசு. வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் வேணாச்சு. இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி
இவர் கொஞ்சம் தள்ளினா சரியாகும். ஆ அப்படி கொஞ்சம் ஆ நின்னுக்கோங்க நின்னுக்கோங்க. ஓகே.
செந்தில் அமைதியா இருக்க சொல்லுங்க. செந்தில் கொஞ்சம் தள்ளி நின்று கேட்கலாம். நீங்க தள்ளி நிக்கலாம். தள்ளி நில்றா, டேய் தள்ளி நில்றா. நீயே முன்னாடி முன்னாடி போய் நின்னு மறைச்சுக்கிட்டீங்கன்னா போய் அமைதியா இரு.
சொல்லுங்கண்ணா, பொங்கல் வாழ்த்து செய்தி.
தமிழ் பேரினத்தினுடைய பெருவிழாவாக, மகிழ்ச்சி மிக்க திருவிழாவாக இருக்கிற அறுவடை திருநாள் பொங்கல், தமிழ் புத்தாண்டு, அதை ஒட்டி வருகிற பொங்கல் திருநாளை உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழின மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் புத்தெழுச்சியோடு பெருமகிழ்ச்சியோடு கொண்டாடுவது வழக்கம். உழுது விதைத்து உழைத்து விளைய வைத்து அறுவடை செய்து அந்த நெல்லை குத்தி புடைத்து அதை உலையிலே இட்டு பொங்கல் வைத்து கொண்டாடுகிற உழவர் திருநாள் அறுவடை திருநாள். அதோடு உழவுக்கு தனக்கு உறவாக துணையாக நின்ற மாடுகளுக்கும் பண்டிகை வைத்து விழா வைத்து கொண்டாடிய மரபு தமிழருடைய மரபு. அது ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடி வருகிறோம். அந்த முறையில் இம்முறை எங்களுடைய மகளிர் பாசறை ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் பண்டிகையை பொங்கலுக்கு முன்பு மகளிர் பாசறை இந்த பெருவிழாவை எடுத்து வருகிறார்கள். உலகெங்கும் வாழுகிற எனது உயிருக்கினிய சொந்தங்கள் எல்லோருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை, புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் நான் பெரிதும் மகிழ்கிறேன். வரும் காலங்களிலேனும் தமிழின மக்கள் தமிழ் மொழியை மீட்டு தங்களுடைய கலை இலக்கிய பண்பாட்டை காத்து தங்களுடைய வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து பாதுகாத்து தங்களுடைய இன உரிமையை மீட்டு அவற்றை பாதுகாத்து வருங்கால தலைமுறைக்கு கையளிக்கிற வாய்ப்பாக காடு, மலை, அருவி, ஆறு, ஏரி, குளம், மணல், கடல், இந்த வளங்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கிற ஒரு உறுதியை ஏற்கிற ஒரு நாளாக இந்த பொங்கல் திருநாள் அமையட்டும். ஒவ்வொரு தமிழருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் பொங்கட்டும். தமிழ் தேசிய எழுச்சி பொங்கல், புரட்சி பொங்கல் என்று நிறைந்த அன்பு கொண்டு நான் வாழ்த்துகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல் வாழ்த்துக்கள்.
தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நாம் தமிழர் கட்சி. இது உங்களுக்கு ஒரு தலை பொங்கலா?
இல்லை இல்லை தேர்தல் வாக்கு எண்ணி முடிக்கப்பட்டவுடனே அதை அவங்க எதிர்பார்த்த அந்த அங்கீகாரத்திற்கான வாக்கு விழுக்காடை நம்ம தொட்டுட்டோம். எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கிட்ட. அப்போவே அது அவங்க அந்த அங்கீகார கடிதம் நமக்கு தரலை. அதுக்கு பல முறை நாங்கள் கடிதம் ரெண்டு மூணு முறை கொடுத்து கேட்டோம். அவங்க வட மாநிலங்களை நடந்த ஜார்க்கண்ட் இந்த மாதிரி சில மாநிலங்கள் நடந்த தேர்தல்களை காரணம் காட்டி அதை தள்ளிட்டாங்க. இப்போது இடைத்தேர்தலை அறிவிச்சிட்ட பிறகு இப்போ எங்களுக்கு ஒரு சின்னம் கேட்கணும். அப்போ அது நாங்கள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிங்கிறதுக்கு உடனே கடிதம் கொடுத்து கேட்டோம். அது உடனே கடிதம் கொடுங்க அப்படின்னா அதை அது கொடுத்துருக்குறாங்க. அது எங்களுக்கும் நாங்களும் விடுதலை சிறுத்தைகளும் தான் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கு. அதுக்கு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. அது அதில் எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
மீண்டும் விவசாய சின்னம் கோர்றதா வந்து தகவல் வந்திருக்கு. ஈரோடு இடைத்தேர்தல் வந்து எந்த தே- சின்னத்துல வந்து போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
இல்லை, நான் கோரிய சின்னம் வந்து புலி தான். அதில் வந்து அவங்களுக்கு அவங்க ஒரு வேண்டு கடிதம் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா நீங்கள் கேட்குறீங்க தம்பியில் உங்கள் தலைவர் அதில் பிடிவாதமாக இருக்கார். ஆனால் அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. விலங்குகளை உயிரை கொடுக்கறது இல்லைன்னு ஒரு முடிவு வந்திருக்கு. அதனால நீங்கள் விவசாயியில் வேற ஒரு சின்னத்தை நான் கேட்டேன். அப்போ அது வந்து கொஞ்சம் நிறைய அதில் வேலை இருக்குது. இப்போதைக்கு இந்த தேர்தலுக்கு அது சரியாக வராது. அப்போ நீங்கள் வேற ஒரு விருப்ப சின்னம்னா அது ஏற்கனவே நாங்கள் இப்போ ஆறு தேர்தலாக நின்ன சின்னம் தானே இப்போ இருக்குது விவசாயி. அப்போ அதை அதுதான் வர வாய்ப்பு அதிகம்.
தனிமரம் தோப்பாகும் நினைக்கிறீங்களா? தை பிறந்தால் வழி பிறக்குமா?
இல்லை, தனி மரம் தோப்பாகாது அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்கிறேன். ஆனால் தனித்தனி மரங்கள்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுதுங்கிற கருத்தை நீங்கள் ஏற்கணும். தனி மரம் தோப்பாகாது, ஆனால் தனித்தனி மரங்களெல்லாம் சேர்ந்து தான் தோப்பாகுது. அதனால இப்போ எதை வச்சு இப்போ நாங்கள் த நான் த நாங்கள் தனி மரம்ங்கிறீங்க? நாங்கள் பல லட்சக்கணக்கான மக்கள், அதில் வேற தலைவர்களை இயக்கங்களை நம்பி இல்லாமல் தமிழ் மக்களை, தமிழ் பேரின மக்களை நம்பி அந்த மண் மக்களுக்காக மக்களிடமிருந்தே வந்த பிள்ளைகள் அவர்களோடு இணைந்து களத்தில் நிற்கும்போது நாங்கள் தனித்த மரம் கிடையாது, பெருத்த மரம், பேரினத்தின் மரம். அதனால அதை அப்படி சொல்ல முடியாது.
தை பிறந்தால் வழி பிறக்குமா?
நாங்கள் வந்து வழியை தேடுகிறவர்கள் அல்ல, உருவாக்குகிறவர்கள். அதாவது அது மாதிரி தைங்கிறது ஒரு அந்த திருநாளில் எல்லா உறவுகளையும் பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலில் சந்திக்கும் போது எங்களை நாங்களே புதுப்பிச்சு உற்சாகப்படுத்தி கொண்டு இதுவரைக்கும் செஞ்ச வேலைகளை கூடுதலாக உற்சாகத்தை செய்கிறது தான். ஏன்னா நீங்கள் பார்ப்பீங்க, நானே உடற்பயிற்சி கூடத்துக்கு போகும்போது அந்த ஒரு பண்டிகை நாள் வந்தால் ஒரு வாரத்துக்கு யாரும் வரமாட்டாங்க. இந்த பண்டிகை நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த உடற்பயிற்சி கூடமே நிறைஞ்சு வழியும். அது ஒரு உற்சாகமாக வருவாங்க. அப்புறம் ஒரு அது மாதிரி ஒரு புதுப்பிச்சுக்கிறதா. அது மாதிரி எங்களை இந்த தை மகளின் வருகை, தை மகளே வருக, தமிழர் நலம் பெருகங்கிற வாழ்த்தை நாங்கள் முன் வச்சிருக்கோம். அதனால எங்களுக்கு அது வழி பிறக்கும்.
சார், ஈரோடு இடைத்தேர்தலை வந்து பிரதான அதிமுக புறக்கணிச்சிருக்கு.
நீங்க ஒரு பேர்
தேர்தல் வந்து சுதந்திரமாகவும் ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடக்கும் அப்படின்னால புறக்கணிச்சிருக்காங்க. இதை பத்தி எப்படி?
அதிமுகவினுடைய கருத்து, ஐயா பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியின் கருத்தை நான் ஏற்கிறேன். அது ஜனநாயக முறையில் நடக்காது அப்படிங்கிறது. அது யார் அதிகாரத்தில் இருந்தாலும் நடத்தப்படுறதில்லை. கடந்த காலங்களில் அதிமுக நிற்கும் போதும் இதே குற்றச்சாட்டை இவங்க வச்சாங்க. அதனால் அதை நாம் பார்க்க முடியாது. நாங்கள் ஒரு போராட்ட இயக்கம், வளர்கிற ஒரு இயக்கம், களத்தில் நின்று தான் தீரணும். அதனால நாங்கள் போட்டியிடுறோம். மற்றவர்களுடைய கருத்து அது நம்ம சொல்ல முடியாது. நாங்கள் உறுதியாக போட்டியிடுறோம்.
எதிர்க்கட்சி இதை புறக்கணிப்பது சரியான ஒரு முடிவா ஜனநாயகத்துல?
நம்ம வேட்பாளர் எப்போ?
எதிர்கட்சி அவ்வளவு வலிமை பெற்ற கட்சியே, அவ்வளவு கட்டமைப்புள்ள கட்சியே பின்னடைதுன்னா அவ்வளவு கொடுமையான ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு சொல்றாங்க.
தற்போதைய வரைக்கும் திமுகவும் நாம் தமிழர் மட்டும்தான் போட்டியிட போறேன்னு அறிவிச்சிருக்கீங்க. என்ன நீங்க வந்து வேட்பாளர் அறிவிக்கல, வேட்பாளர் அறிவிப்பு எப்போ வரும்? களம் வந்து எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தித்திக்கிற பொங்கல் திருநாளில் அறிவிப்பேன், அதில் அறிவிப்போம், உறுதியாக அறிவிப்போம்.
நேற்று பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதுல வந்து உங்களை வந்து கடுமையா விமர்சிச்சிருக்கிறாங்க. பிளஸ் வந்து உங்களுக்கு மாட்டினுடைய கோமியத்தை வந்து நாங்க பார்சலா பரிசா அனுப்ப போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் விமர்சனம் தெரிவிச்சிருக்காங்க. பெரியார் பத்தி நீங்க பேசின கருத்து.
அது நல்லதுதான், அது கொடுக்கணும். நான் வாங்கி எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகளுக்கு ஊற்றுவேன், அது நல்லா வளரும். அதனால் அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போக சொல்லுவேன்.
பொங்கல் தினத்தன்று கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தேர்வு நடத்துறாங்க. பதிமூணு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
அதுதான் கொடுமை. அந்த நேரத்தில் நம்ம பிள்ளைகளுக்கு இந்த தேர்வு வைக்கிறது. இன்று கேந்திர வித்தியாலயிலே பொதுவாக இந்த யூபிஎஸ் தேர்வுகளில் எல்லா தேர்வுகளுமே வைக்கிறாங்க. அதை நம்ம எதிர்த்து போராடுறோம். இந்த கேந்திரிய வித்யாலயா, நவோதயா, இந்த சிபி சிபிஎஸ்சி பாடத்திட்டங்களை கொண்ட இந்த பள்ளிகள் எல்லாம் இது ஏன் நிலத்தில் இருக்குது, இங்கே இங்கே இருந்தால் உங்களுக்கு நீர் கொடுக்கப்படுது, மின்சாரம் கொடுக்கப்படுங்கிறத கவனத்தில் வச்சு பண்ணணும். இது மத்திய அரசு உதவி பெறும் பள்ளிங்கிறீங்க. மத்திய அரசுக்கு காசு யார் கொடுக்குறா? மத்திய அரசே எங்கள் உதவியில தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி.